தமிழன் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? டி. அப்பர் தேவாரம். பன்னிரண்டு. தமிழின் கிளவியும் அதனோர் அற்றே என்ற பாடல்வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம். பதிமூன்று. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல்வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். பதினான்கு. தமிழன் கண்டாய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஏ. அப்பர் தேவாரம். பதினைந்து. அஃறிணை பிரித்து எழுதுக. அல் கூட்டல் திணை. பதினாறு. பாகற்காய் பிரித்து எழுதுக. ஏ. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பதினேழு. எட்டு தொகையும் பத்து பாட்டும் இலக்கியங்களாகும். சங்க. திருக்குறள், நாலடியார் முதலியவை நூல்களாகும். டி. அறநூல். பத்தொன்பது. பூவானது தோன்றுவது முதல் உதிர்வது வரை வில் நிலைகளை கொண்டுள்ளது. ஏ. ஐந்து. இருபது. மா என்ற சொல் எந்தெந்த பொருள்களை தருகிறது? ஏ. மரம், விலங்கு, பெரிய, திருமகள். பி. அழகு, அறிவு, அளவு, அழைத்தல். சி. துகள், மேன்மை, வயல், வண்டு. டி. அனைத்தும் சரி. இருபத்தொன்று. தமிழுக்கு என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. ஏ. முத்தமிழ். இருபத்திரண்டு. எண்ணத்தை வெளிப்படுத்துவது தமிழாகும். பி. இயல். உள்ளத்தை மகிழ்விப்பது தமிழாகும். பி. இசை. இருபத்து நான்கு. உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது தமிழ் ஆகும். நாடகம்.